இல்லையே, எங்க வச்சேன்னு தெரியலையே. லக்ஷ்மி, என்னோட ஆபீஸ் பேக் பாத்தியா?
நீங்க தான் ஆபீஸுக்கு போறது இல்லையேன்னு அதை தூக்கி பரன் மேல போட்டேனா?
ஏண்டி, நான் ஆபீஸ் போகும்போது அது என்னோடயே வந்தது. டிஃபன் பாக்ஸ் ஃபைல்னு எல்லாத்தையும் சுமந்துகிட்டு இருந்துச்சு. என்னோடவே உயிரா இருந்தது. எனக்கு வேலை இல்லைன்னு உடனே அதை பரமேல தூக்கி போட்டியா? இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா என்னையும் தூக்கி வெளியில போட்டுற போல் இருக்க.
என்னண்ணா இப்படி பேசுறே?
வேலை இல்லாத ஆம்பளைக்கு என்ன மரியாதை இருக்கும்னு எனக்கு தெரியும். நம்ம மாது வேலை இல்லாம இருந்தபோது நீயும் நானும் அவனை எவ்வளவு அவமானப்படுத்தியிருப்போம்.
நீங்களும் மாதுவும் ஒன்னான்னா அவன் 40 வயசு வரைக்கும் தின்னுட்டு தின்னுட்டு தின்னையே கதின்னு உட்காந்துருந்தான். நீங்க நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு உழைச்சிருக்கேள். கடனை உடனே வாங்கி வீட்டை கட்டினேள், மூத்தவளுக்கு பொறுப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தேள், குழந்தைகளெல்லாம் படிக்க வச்சேள். ஒரு குடும்ப தலைவனா இதை விட பொறுப்பா வேற என்னென்ன செய்ய முடியும்?
இல்ல லக்ஷ்மி, நான் இன்னும் செய்ய வேண்டிய கடமை எவ்வளவோ இருக்கு.
இனிமேலும் நீங்க சம்பாதிக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னா கடவுளா பார்த்து நமக்கு எல்லாம் கொடுப்பாரு.
இல்லடி, பணம் சம்பாதிக்கணும்னு நான் வேலைக்கு போல. என் மனசு சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு தான் வேலைக்கு போறேன்னு சொல்றேன்.
ஒன்னும் கவலைப்படாதீங்க. நீங்க நினைச்சு சந்தோஷப்படுற மாதிரி இந்த வேலையே உங்களுக்கு நிச்சயம் இருக்கும்.
வா பூஜா,
வாமா பூஜா.
ஹலோ,
வா பூஜா. நீ சொன்னா எங்களுக்கு அந்த அம்பாளே சொன்ன மாதிரி நிச்சயமா அது பலிக்கும்.
நீங்க வேறமா, எனக்கு என்னமோ தோணுது அந்த கம்பெனியை தொடர்ந்து நடத்துவாங்கன்னு.
இல்லம்மா, எங்க புது எம்டியை பத்தி உனக்கு தெரியாது. அவர் எந்த முடிவு எடுத்தாலும் அதுல இருந்து மாறவே மாட்டாரு.
உங்க எம்டி என்ன கடவுளா? இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு? சரி, அவர் ஏதோ ஒரு அவசரத்துல இப்படி ஒரு முடிவு எடுத்திருந்தா கூட அடுத்து நீ நான் போட்டி போட்டு இந்த கம்பெனி நடத்துறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. நீங்க வேணா பாருங்க.
என்னமோம்மா, என் திருப்திக்காக சொல்ற, எனக்கு இதுல நம்பிக்கை இல்லை.
ஐயோ நீங்க சும்மா இருங்கோ. பூஜா இது வரைக்கும் சொல்லி எது நடக்காம இருந்திருக்கு? இதுவும் அவ சொன்னபடி நிச்சயமா நடக்கும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குமா?
சரி, எனக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பாடு கொடுக்க போறீங்களா இல்லையா இப்போ?
<laughs> என்னம்மா, இது உன் வீடு, உனக்கு வேண்டியதை நீயே போட்டு சாப்பிட வேண்டியதானே?
100% கரெக்டா சொன்னீங்க. வாங்கம்மா, என்ன சமையல் இன்னைக்கு?
வா வா, நீயே பசிக்கிறதுங்கிற ஆச்சரியமா இருக்கு போ.
<laughs>
என்னய்யா அனந்து, போய் தோத்தாத்திரியை பார்த்து பேசிட்டு வரேன்னு சொன்னியே, என்ன சொன்னா அந்த துரோகி?
பார்த்தேன் சார், அவன் சாதாரணமான ஆள் இல்லை, சரக்குள்ள ஆள்.
என்னமா பேசுறான் தெரியுமா சார்?
ஏய்யா, நீ தானே சொன்ன தோத்தாதிரியை பார்த்து அவன் பலகீனம் என்னன்னு தெரிஞ்சு அதை அட்டாக் பண்ண போறேன்னு. இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து நிற்கிற.
அது இல்லை சார், அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அவனை கரெக்ட் பண்றது முடியாத காரியம். கேஸை கண்டெஸ்ட் பண்ணியே ஆகணும். நான் கோர்ட்டு ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் பக்காவாக படித்து பார்த்துட்டேன். கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா அவ பக்கம் ஃபேவரா இருக்கு. ஸ்ட்ரைட்டா போனா சரி வராது, ஷார்ட்கட்ல தான் ஏதாச்சும் யோசிக்கணும்.
யோ, அதெல்லாம் நேக்கு தெரியும்யா. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னு சொல்ற?
சட்டப்படி கேஸ் நடக்கட்டும். இது சிவில் கேஸ். நான் இழு இழுன்னு இழுத்துட்டே இருக்கேன்.
ஆ
அதுக்குள்ள உங்க பரம்பரை சொத்து எல்லாத்தையும் பினாமி பேருக்கு மாத்திடுங்க. அப்புறம் பேங்க் டிரான்சாக்ஷன் எல்லாத்தையும் கட் பண்ணிடுங்க.
ஆ
இப்ப இருக்கிற உங்க பிசினஸ் கூட உங்க பேர்ல பண்ணாம வேற நம்பிக்கையான ஆள் பேர்ல மாத்திடுங்க.
ஆ ஏய்யா, எல்லா சொத்தையும் யாரோ ஒரு மூணாம் மனுஷன் பேர்ல எழுதிட்டு என்னை நடுத்தருவுக்கு வந்து நிற்க சொல்றியா? யோ, நான் நடுத்தருக்கு வந்தாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, இந்த கேஸை ஜெயிச்சே தீரணும்னு ஒரு பேச்சுக்கு சொன்னேன். நீ என்னவோ அது உண்மை நினைச்சிட்டு நிஜமாவே என்ன நடுத்தருக்கு கொண்டு வந்துருவ போல இருக்க. இதுக்கு அந்த உமாவுக்கே பாதி சொத்தை எழுதி கொடுத்துடலாமே.
சார், நான் சொல்றதை நீங்க நம்பிக்கையா கேட்கணும். உங்க ஒய்ஃப் பேருக்கோ அல்லது உங்க பையன் பேருக்கோ மாத்திடுங்க. நான் சொல்றது எல்லாமே உங்க சேஃப்டிக்காக தான்.
ஆ ம்
இப்போதைக்கு இதை செய்யுங்க. மேற்கொண்டு என்னென்ன பண்ணணும்னு அப்பப்ப நான் சொல்றேன்.
ஏயா, என்னை பார்த்தா நோக்கு என்ன கேனைய மாதிரி தெரியறதா? அப்பப்ப நீ சொல்லுவ, அதை நான் கேட்கணும். மற்றவாளுக்கு அப்பப்போ தோன்றதை கேட்டு மகாலிங்கம் செயல்படுற அளவுக்கு அவன் புத்தி இன்னும் மங்கி போலையா? இவர் கோர்ட் ப்ரொசீஜர்ஸ் என்னவோ அதை நீ பார்த்துக்கோ. எந்த காயை எப்போ நகர்த்தணும்னு நான் சொல்றேன். வாய்தா மேல வாய்தா வாங்கிட்டே இரு. அந்த கேப்ல நான் எங்க அண்ணனை டேக்கிள் பண்ணிடுறேன். நீ சொன்ன மாதிரி சட்டப்படி ஜெயிக்க முடியாது. இந்த கேஸை சென்டிமெண்டால தான் ஜெயிக்கணும். எங்க அண்ணனுக்கு சென்டிமெண்ட்னா ஒரு வீக்னஸ். அந்த கையால அவன் கண்ணையே குத்துறேன்.
சரிங்க சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் செஞ்சிடறேன். ஆமா, இவ்வளோ பிரில்லியண்டா பிளான் பண்றீங்களே, நீங்க என்ன வக்கீலுக்கு படிச்சீங்களா?
<laughs> ம், வக்கீலுக்கு படிக்கல, உன்ன மாதிரி பல வக்கீல்களை படிச்சு கரைச்சு குடிச்சிருக்கேன். போ, போய் சொன்னதை செய்.
வரேன் சார்.
ம், வரேன் வரேன்னா வரேன். கூடிய சீக்கிரம் உன்னை வந்து சந்திக்கிறேன். சந்திக்கிறது மட்டும் இல்லை, உன்னையும் உன் பொண்ணையும் பிரிச்சிடுறேன்.
கேமராமேன் சார் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்புறம் Hero move பண்ணி ஃபார்வர்டு வருவார், அதை கவர் பண்ணிக்கங்க.
Okay sir. ஓகே
அதுக்கப்புறமா அவர் அங்கேருந்து மூவ் பண்ணி அந்த பக்கமாக போவார்.
okay sir.
அந்த பொண்ணு வாக் பண்ணி அந்த பக்கமாக போகும்போது ஹீரோ வந்து பேக்ல நிற்பார். அந்த பொண்ணு கிராஸ் பண்ணி முன்னாடி போகும். ரெண்டு பேரும் கவர் பண்ணுற மாதிரி ஆங்கிள் வச்சுக்கோங்க.
Okay sir. சரி சார்.
ராஜா இங்கே வாங்க.
சார்.
இதான் கிளைமேக்ஸ்.
Okay sir.
இத்தனை நாள் நீங்கள் நடிச்சது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இப்போ இந்த சீன் தான் இந்த படத்தையே தூக்கி நிறுத்துற ஒரு சீனாக இருக்கும்.
Ah
ஸோ இந்த சீனில் வந்து நீங்கள் தான் நிறைய டைலாக் பேசுறீங்க, உங்ககிட்ட தான் இருக்கு.
okay sir. Ah okay sir.
அம்மா டயலாக் வந்து அவர் நிறைய பேசினாலும் கேமரா வந்து உன் மேலே தான் இருக்கும். உன்னுடைய Performance தான் வந்து இந்த சீனை வந்து அப்படியே அப்படியே பில்ட் பண்ணி கொடுக்கும்.
Okay sir.
Okay Okay ராஜா இங்கே பாருங்க,
Okay sir.
சார்.
நாங்கள் ரெண்டு பேரும் மேலே பொசிஷன் போகிறோம்.
Ah
உங்களுடைய அதாவது நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணணுமோ அதை நான் பர்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் பாருங்க, மூவ்மெண்ட் எல்லாம் பார்த்துங்க.
okay sir.
பார்த்துட்டு உங்கள் ஸ்டைலில் நீங்கள் பண்ணிக்கோங்க.
Ah ah
ஓகே ஓகே ரெடியாம்மா?
Ready sir.
வாங்க ராஜா, பார்க்குறீங்களா?
yes sir.
Just என்ன வாட்ச் பண்ணுங்க.
Okay sir.
Sir cameraman sir எப்படி ஒரு மானிட்டர் பார்த்துக்கலாம், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே First நான் ஆரம்பிக்கிறேம்மா,
Okay sir.
ம்.
பார்த்துங்க.
Okay sir.
தேவி, நம்ம வாழ்க்கையில எத்தனையோ சம்பவங்கள் இடைப்பட்ட காலத்தில் நடந்து போயிடுச்சு.
ரெண்டு பேர் வாழ்க்கையும் வேற வேற பாதையில போயிடுச்சு. இடைப்பட்ட வருஷங்கள்ல என்னென்னமோ நடந்துருச்சு. கடந்து போன காலங்களை கண்டிப்பா நம்மளால திரும்ப கொண்டு வர முடியாது. ஆனா இந்த நிகழ்காலத்துல கண்டிப்பா ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். இந்த விஷயமா உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் நாம பிறந்து வளர்ந்த இந்த ஊர்ல சின்ன வயசுல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா விளையாடின இந்த இடத்துக்கு ஒண்ணு கூட்டு வந்திருக்கேன்.
ராஜா, நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வளர்ந்தோம். என்கிட்ட எதுக்கு சுத்தி வளைச்சு பேசுறீங்க? நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை நேரடியாவே சொல்லிடுங்க.
சொல்றேன் தேவி, சொல்றேன். அத நான் எப்படி சொல்றேன் தேவி, சொல்றேன். எப்படி தேவி, இது நான் வந்து டக்குன்னு என் மனசுக்குள்ள இப்ப தோணி பேசுறது கிடையாது. என் மனசுக்குள்ள 1000 தடவை பேசி பார்த்துதான் இப்போ உங்ககிட்ட சொல்ல வரேன். தேவி, என்னுடைய வாழ்க்கையில நான் பெரும் பகுதியை வந்து லட்சியம், என்னுடைய கரியர், அது இதுன்னு சொல்லி வீணடிச்சிட்டேன்.